வாழ்க வளமுடன். எஸ்விவி ரியல் எஸ்டேட் சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ் ரோட்டு மேலே தார் ரோடு ஃபேஸில் ஒரு ரெண்டு ஏக்கருங்க ஒரு அருமையான செம்மண் பூமி. அது வாஸ்துக்கு நூறு சதவீதம் சூப்பரான ஒரு பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு, பஸ் ரோடு தார் ரோடும், மேல்புறம் ஒரு மண் ரோட்டோட கார்னர் பூமிங்க. உங்களுக்கு அருமையாக, அதாவது கன்னி மூளை இழுத்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பூமிங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் பூமிங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெகமம் இருக்குல்லங்க, கிணத்து kinathukadavu நெகமம், நெகமம் பக்கத்தில் கப்லாங்கரை அந்த ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கர் பூமிங்க. ரெண்டு சைடு ஃபென்சிங் இருக்குங்க, ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு சைடு மட்டும்தான் ஃபென்சிங் போட வேண்டியது வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் லேண்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு, அதாவது கண்டெய்னரில் போய் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா கன்னி மூளை இழுத்த மாதிரி, அதான் கார் நிற்கிது பாருங்கள், அதுதான் கன்னி மூளை. தெற்கு பார்த்து உங்களுக்கு இருக்குது கன்னி மூளை இழுத்த மாதிரி ஒரு அருமையான பூமிங்க. இது நம்ம பொள்ளா பொள்ளாச்சி டு பல்லடம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. அதனால் நம்ம கண்டெய்னரெல்லாம் வந்து போகணும், நம்ம இண்டஸ்ட்ரியல் லேண்ட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா வண்டி இப்போ வந்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. வண்டி வாங்கின சௌகரியத்தோடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா கால் பண்ணி கேளுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஒரு கோடியே பத்து லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் உடனடி கிரையம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ரேட்டு இதுலேருந்து அனுசரித்து வாங்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க முக்கிய நன்றிங்க. வாழ்க வளமுடன்.